நம்ம விஜய், மல்லி, வெண்பா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்னபூர்ணி, இவங்க நாலு பேரும் இப்போ தான் ஒரு குடும்பமாக இருந்துகிட்ருக்காங்க. அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சரி செய்யும் விதமாக, அதாவது குடும்பமாக இருக்கணும் அப்படின்னா நார்மலாக இப்படியே வந்து ஒரு வீட்டில் இருக்கிறது மட்டும் கிடையாது, ரேஷன் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அந்த அப்ளிகேஷன் வாங்கி பேர்லாம் ஃபில் பண்ணி சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை கெடுக்கிறதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா பல சம்பவங்கள் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா விஜயை ஜெயிலுக்கு பர்மனெண்ட்டாக அனுப்புறதுக்கு முக்கியமான ஏற்பாடுகள் நடந்துகிட்ருக்கு. ஏற்கனவே இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் எப்படா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயையும் மல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா தோக்கடிக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு லட்டு மாதிரி விஷயம் வந்து நடக்க போகுது. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிவிட்டு பேர்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க டீச்சர் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம மல்லிகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் கொடுத்து படிக்க சொல்கிறாங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது. அதாவது அதை படித்து பார்க்கும்போது உண்மையிலேயே நம்ம மல்லிக்கு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பி ஆகிடுது. அதுவும் கூடவே வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணியோட பேரும் அதில் இருக்கிறதுனால. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.